புலம்பெயர் தமிழர் இருக்காங்க. அவங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ வேற மொழிகளை வந்து கற்க வேண்டி இருக்கு, அதோட வந்து ஒன்றிச்சு வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப
வெளிப்படையாக கண்டிக்க வேண்டும். ஒரு பேருக்கு முன்னால் ஆங்கிலத்தில் எது சிறப்பு போனால் நான் அதாவது சீமாங்கிட்ட மாதிரி என்ன ஆங்கிலம் அப்புறம் தெரியும். 75 திருமணமாக திருக்குறள் ஓதி செய்து வைத்திருக்கின்றோம்.
தமிழ் மீது கொண்ட அந்த காதல் வந்து எவ்வாறு உங்களுக்கு வந்தது?
எனக்கு ஆர்வம் எப்படி வந்ததுன்னு கேட்டால், நான் பல புத்தகங்களை படிக்க பொழுது முதியோர் இல்லம் நல்ல தமிழில் பெயர் வச்சிருக்க ஐயா ஐயாவுக்கு சொல்லுங்க, ஏதாவது ஒன்று இங்கிலீஷில் போட்டிருக்கு, மாத்தாவிட்டால் மைய கொண்டு வந்து அழிப்பேன் என்று சொல்லி ஆங்கிலத்துக்கு அடிமையாக தான் நாங்கள் இங்கே கூடுதலாக இருப்போம். கூடுதலாக அதை பெரிய தெய்வ மொழியாக நினைத்துக் கொண்டிருக்கோம். பள்ளிக்கூடத்தில் இதெல்லாம் ஊட்டப்பட வேண்டும் மாணவர்களுக்கு. அவர்களுக்கு ஊட்டினால்தான் நிச்சயமாக நல்ல நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு தமிழ் எங்கும் எதுவும் எதுவும் தமிழத்தை உருவாக்கிக் கொள்ள முடியும்.
உருவாக்க இலங்கைக்குள்ள மட்டும் செய்றீங்களா இல்ல புலம்பெயர் தேசத்துக்கு போய் செய்து வைக்கிறீங்களா?
நான் புலம்பெயர் விஜயபாக் மண்டபத்திலே, சென்னை விஜயபாக் மண்டபத்திலே ஒரு திருமணம் இந்தியாவில் செய்திருக்கிறேன்.
இந்தியாவில் கிளிநொச்சி தமிழ் சங்கத்துல வந்து ஒரு கட்டடத்துல வந்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் மாதிரி சகல இடங்கள்லையும் முன்னோர்கள் தமிழ்ல வந்து நமக்கு வந்து மறக்க முடியாத தருணங்கள்னு சொல்லும் போது எதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத தருணங்கள் நான் சொல்லுவேன்னு கேட்டால், நான் சொன்னேனே என்னுடைய இளம காலத்தில் நடந்தது. ஏற்கனவே ஐயரை விட்டு ஊரோடு விட்டு போனது. ஓ
தமிழர் வாழ்க்கையில வந்து சடங்குகள் பின்னி பிணைஞ்சு காணப்பட்டு கொண்டிருக்கு.
ஓ
அதுல பிறப்பு முதல் இறப்பு வர பல விதமான சடங்குகளை வந்து தமிழர் என்ற ரீதியில நம்ம செய்து வரோம்.
ஓ
அது வந்து தமிழ் மொழியில வந்து செய்யாம ஏதோ ஒரு வழியில பிற மொழிகள் வந்து இங்க ஆதிக்கம் செலுத்துது. சரியா? அப்ப அவ்வாறு நீங்க வந்து தமிழ் மொழியில வந்து நிறைய நிகழ்வுகள் செய்றீங்க. அப்படி என்னென்ன விதமான நிகழ்வு வந்து செய்து கொண்டிருக்கீங்க?
நாங்கள் தமிழ் மொழியில பெயர் சூட்டு விழா, தமிழ் வரியில பிறந்த நாள் விழா, தமிழ் வரியில திருமணம், தமிழ் வரியில பணிமனை திறப்பு வந்து ஐக்கிய நாடு சபையில் கூறிவிட்டது. இந்த நூற்றாண்டுக்குரிய மறைய மொழிகளில் தமிழும் ஒன்று. ஏனென்று கேட்டால் அவர்கள் அரிசி ஆராய்ந்திருக்கிறார்கள்.
நீங்க வந்து இந்த தமிழ் சங்கத்தின் ஊடாக என்ன விதமான செயற்பாடுகளை வந்து செய்து வரீங்க? உறவுகளுக்கு வணக்கம். மூத்த மொழிகள்ல ஒன்றான தமிழ் மொழி, தமிழ் மொழியை வந்து நம்ம பின்பற்றி வரோம். அந்த வகையில கிளிநொச்சியில தமிழ் மொழிக்கென ஒரு சங்கம் ஒன்று அமைச்சு கிளிநொச்சி சங்கத்தின் ஸ்தாபகர் ஐயாவை சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு வந்து இப்படி நீங்க வந்து இந்த தமிழ் மொழிக்கென இப்படி சங்கம் அமைத்து இப்படி வந்து நிறைய செயற்திட்டங்கள் செய்து வரீங்க. எவ்வாறு இந்த ஆர்வம் வந்து தமிழ் மீது கொண்ட அந்த காதல் வந்து எவ்வாறு உங்களுக்கு வந்தது?
எனக்கு ஆர்வம் எப்படி வந்ததுன்னு கேட்டால், நான் பல புத்தகங்களை படிக்க பொழுது, பல பேராசிரியர்களுடைய பல கல்வியாளர் படிக்க பொழுது தமிழை பற்றி நிறையவே சொல்லியிருக்கிறார். உலக மொழிக்கெல்லாம் தாய்மொழி தமிழ், என்ன அந்த தாய் உலக தாய்மொழி தமிழ், முதல் தோன்றிய மொழி தமிழ் என்றெல்லாம் பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். அது பிற்காலத்தில் ஏற்கனவே எனக்கு தமிழ் பெற்று வந்தது காரணம் ஒவ்வொருவரும் தங்கள் தாய்மொழியிலே பெயர் வைக்க வேண்டும். பேரே தமிழ். நாங்கள் தமிழில் நடைமுறைப்பட்ட பூட்டியும் வைக்கிறாங்க. திணைக்களங்கள் எல்லாம் தமிழில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தும் ஆனால் என்னால் பூட்டி வச்சு கொண்டு வாரோம் இப்போ. ஆனால் தமிழ் ஆர்வம் வந்ததுக்கு காரணம் வந்து அந்த மொழி இனிமையான மொழி, பேசுவதற்கு எளிமையான மொழி. நான் தேமதில் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்து வேண்டும் என்று பாடியிருப்பார். நான் உலகமெல்லாம் பரவும் வகை செய்ய வேண்டும், நாங்கள் வீட்டிலே அது பரவ வேண்டும், வீட்டிலே பரவுவதில்லை. இப்போ பேரெல்லாம் வேறு பேராக கிடக்க காரணம் வந்து இன்னும் அந்த ஆரிய பிராமணர்கள் 3000 ஆண்டுகளாக விதைத்த விதை அது ஊடி போயிருக்கு ஒரு இல்லை, அவர்கள் மாறுகிறார்கள் இல்லை பல பேர். இதுக்கு காரணம் என்று எங்களுக்கு ஒரு ஆட்சி இல்லை. ஆட்சி இருந்தால் 24 மணி நேரத்திலே எல்லாம் தலைகளாக மாற்றி விடலாம். இப்போ தலைகளாக மாறலாம்.
மற்றது வந்து நீங்க வந்து இந்த தமிழ் சங்கத்தின் ஊடாக என்ன விதமான செயற்பாடுகளை வந்து செய்து வரீங்க?
என்ன எங்கும் எதிரும் தமிழ்
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்.
எங்கும் எதிரும் எல்லாம் அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். 6 நிலையில் தமிழ் வளர வேண்டும். துறையியல் துறை, பொருளியல் துறை, ஆட்சித்துறை, கல்வித்துறை, மற்றது இப்படி 6 துறையில் அந்த மொழி பயன்படாவிட்டால் இறுதி கட்டத்தை நோக்கி மெல்லவாக ஐக்கிய நாடுகள் சபையில் கூறிவிட்டது. இந்த நூற்றாண்டுக்குரிய மறையக்கூடிய மொழிகளில் தமிழும் ஒன்று. ஏனென்று கேட்டால் அவர்கள் அரிசி ஆராய்ந்திருக்கிறார்கள். தமிழ் மணம் வீசிய தெருக்கள் இன்றைக்கு தமிழ் இல்லை. காரணம், ஒரு காலத்திலே அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள். அந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய வல்லமை இருந்தும் பிரதேச சபைகளுக்கு பிரதேச சபைகளை கையாளுகிறார்கள். இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்தால் சமுதாயத்திலே எங்களை மொழிக்கு மாறாகத்தான் பல பேர் நடந்து கொண்டிருக்கிறார்கள். மொழியை வளர்ப்பதிலே மிகவும் அக்கறை காட்டுவதில்லை. அவை சவாலின் மத்தியில் நான் 30 ஆண்டுகள் வடக்கு மாகாணத்தில் தோற்றுவிக்கப்பட்ட பல சங்கங்கள் இயங்காத நிலை. முல்லைத்தீவு தமிழ் சங்கம் என்னுடைய நான் கொடுத்த தூண்டுதலால் இயங்கினது. அது பின் நின்று இப்போ திரும்ப உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி அந்த கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் கூட எங்கும் எதிலும் தமிழ் வளர்ப்பது இல்லை. நாங்கள் தான் தமிழை வளர்ப்போம். எங்களுடைய தமிழ் சங்கத்தை பற்றி 3 கலையில் படிக்கிறவர்கள், கலைத்துறையில் படிக்கிறவர்கள் எங்களுடைய தமிழ்ச்சங்கத்தை ஆய்வு செய்து பட்டம் பெற்றிருக்கிறார்கள் கட்டிட சங்கம். அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோம். எங்களுடைய செயற்பாடு முழுக்க எல்லாரும் வரவேற்கிறார்கள்.
அவர்கள் பணிமனை பைந்தமிழ் கூட நல்ல தூய தமிழ். இதை மாதம் மாதம் ஒரு துண்டு அறிக்கையாக அனுப்பியிருக்கோம். இப்போ நாங்கள் அதை கொஞ்சம் காலமாக அனுப்பியில்லை என்று கேட்டால் எங்களுக்கு ஆட்களுடைய பலம் இன்னும் கூடுதலாக இருக்க வேணும். அதெல்லாம் எல்லாம் செய்கிறது. இது எல்லாரும் தொழில்துறையில் போகிறதுனால இதுக்கு ஆட்கள் கூட மனமேலே பெண்களோடு துண்டு அறிக்கை அடிக்கிறாங்க. ஓ
தமிழர் வாழ்க்கையில வந்து சடங்குகள் பின்னி பிணைஞ்சு காணப்பட்டு கொண்டிருக்கு.
ஓ
அதுல பிறப்பு முதல் இறப்பு வர பல விதமான சடங்குகளை வந்து தமிழர் என்ற ரீதியில நம்ம செய்து வரோம்.
ஆ
அது வந்து தமிழ் மொழியில வந்து செய்யாம ஏதோ ஒரு வழியில பிற மொழிகள் வந்து இங்க ஆதிக்கம் செலுத்துது.
ஆ
சரியா? அப்ப அவ்வாறு நீங்க வந்து தமிழ் மொழியில வந்து நிறைய நிகழ்வுகள் செய்றீங்க. அப்படி என்னென்ன விதமான நிகழ்வு வந்து செய்து கொண்டிருக்கீங்க?
நாங்கள் தமிழ் மொழியில பெயர் சூட்டு விழா, தமிழ் வரியில பிறந்த நாள் விழா, தமிழ் வரியில திருமணம், தமிழ் வரியில பணிமனை திறப்பு விழா, என்ன புதுமனை பூ விழா, தமிழ் வரியில எப்படி ஒவ்வொரு துறையிலையும் எல்லாத்துக்கும் துண்டறிக்கை எழுதியிருக்கோம்.
ம்.
எல்லாம் தமிழிலே செய்யக்கூடியவாறு. பின்ன அதை வச்சு கொண்டு தான் இப்போ எல்லாரும் எங்களுடைய துண்டறிக்கையை பார்த்து தான் சில இடங்களிலே அதை செய்கிறார்கள். முதலாவது பிறந்த நாள் விழா. நான்
நீங்க செய்த விழாக்கள்ல மறக்க முடியாத ஒரு விழாக்கள், நீங்க செய்த நிறைய விழாக்கள் வந்து செய்திருப்பீங்க அந்த தமிழ்ல.
ஓ
அதுல மறக்க முடியாத தருணங்கள்னு சொல்லும் போது எதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத எண்ணங்கள் நான் சொல்லுவேன்னு கேட்டால், நான் சொன்னேனே என்னுடைய இளவு காலத்தில் நடந்தது. ஏற்கனவே ஐயரை விட்டு ஊரோடு விட்டு போனது, அது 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 ஒரு நிகழ்ச்சி. இந்த திருமணம் தமிழில் இங்கே நடக்குமா இருந்தால் நான் ஊரை விட்டு கோவிலை பூட்டி போட்டு போகணும் போயிட்டே விட்டான். நாங்கள் போய் தமிழ் மகள் கழக தலைவர் காப்பூரத்தினம் தலைமையில் நடந்தது மறக்க முடியாத சம்பவம். இப்பொழுது நான் என்ன எனக்கு மறக்க முடியாத சம்பவம்னு கேட்டால், பல திருமணங்களை நான் செய்து வைத்தேன் என்பது எனக்கு ஒரு மன நிறைவை தரும். குறைந்தது 75 திருமணமாக திருக்குறள் ஓதி செய்து வைத்திருக்கின்றோம். இந்த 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 என்ன கிளிநொச்சி வந்த பிற்பாடு பரப்புரை செய்து, அதே போல் தமிழ்நெறியிலே பெயர் சூட்டு விழா, நாடாக கத்தரிக்காமல் திறப்பு விழா எல்லாம் தமிழ்நெறியிலே இங்கே நடைபெற்று அதில் இருக்கிற அரசு ஆட்சியன்மாரும் எனக்கு துணையாக இருக்கிறார்.
நீங்க வந்து இப்ப இந்த சடங்குகளை வந்து இலங்கைக்குள்ள மட்டும் செய்றீங்களா இல்ல புலம்பெயர் தேசத்துக்கு போய் செய்து வைக்கிறீங்களா?
நான் புலம்பெயர் விஜயபாக் மண்டபத்திலே, சின்ன விஜயபாக் மண்டபத்திலே ஒரு திருமணம் இந்தியாவில் செய்திருக்கிறேன்.
இந்தியாவில
அவர்கள் இங்கு வர முடியாத சூழ்நிலை இருந்தனாலே என்னை தான் பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்கள் அவரை கேட்ட பொழுது இந்த திருமணத்தையே அறிமுகம் செய்து வைத்தவர் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். எங்களுக்கு அந்த அதாவது ஈழத்திலே இந்த தமிழில் நிறைய திருமணத்தையே அறிமுகம் செய்து வைத்தவர் அவரை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அங்கே நான் விஜயபாக் மண்டபத்திலே அதாவது அச்சுவேலியை சேர்ந்த தரிசன், மற்றது புவனமதி என்ற அதற்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறோம்.
செய்து.
நாங்கள் பல இடங்களில் திருமணம், புங்குடுதீவு, விசுவமாடு, திருகோணமலை பிருந்தாவன மண்டபம், வவுனியா வன்னி பிளாசா மண்டபம், இப்படி பல இடத்துல திருமணங்களை தமிழே செய்து வச்சிருக்கோம்.
சரி.
அதை வரவேற்கிறார்கள் என்னுடைய திருமணங்களை.
மற்றது வந்து இப்ப தற்போதைய காலத்துல வந்து தமிழ் மொழியில எப்படியான நிகழ்வுகள் செய்யறது வந்து குறைஞ்சு கொண்டு வருது. அவ்வாறு தற்போதைய மக்களுக்கு, அது இளைய சமுதாயத்துக்கு நீங்க சொல்ல வேண்டிய ஒரு அறிவுரையா என்ன சொல்லுவீங்க?
இது இளைஞர் நாங்கள் இப்போ இளைஞர் அணிகளை எல்லாம் உருவாக்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கோம். அதற்கு காரணம் வந்து அப்துல் கலாம் சொன்னது தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். படிக்கிற மாணவர் மத்தியிலே இது ஆழமாக, நான் எப்படி நான் படிக்க எனக்கு ஆழமாக வேணுன்றனதோ புத்தகத்தை படிக்க, அதை போல எங்கள்ட பரப்புரை ஊடாக நாங்கள் வந்து என்ன தமிழ் வளர்த்த சான்றோர் நினைவு பொழிவுகளை பாடசாலைகளில் செய்ய கொண்டு வந்தோம். இப்போ இடம்பெயர்ந்து மீளக்குடியிருந்த பிற்பாடு இன்னும் செய்திகள் அதை தொடங்க போகிறோம். அவர்களுக்கு ஒரு வருஷத்தில் ஒரு நாளை கண்டாயிரம் வருஷத்தில் கண்டு அவர்களுக்கு மத்தியில் உரையாற்றுவார். தமிழ் வளர்த்த சான்றோர் அவர்கள் செய்த பணிகள் என்ன, அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு என்ன என்று மாணவர்கள் மத்தியிலே, ஆசிரியர்கள் மத்தியிலே, அந்த பள்ளிகளிலே போய் பரப்புரை செய்வதன் மூலம் ஓரளவுக்கு இதை நீக்கிக் கொள்ளலாம். ஏன்னா மாணவர்களுக்கு மனதில் தான் கூடுதலாக அது போய் சேரும்.
சரி.
அதாவது அப்துல் கலாம் சொன்னார். அப்துல் கலாமை பார்த்து ஒரு மாணவன் கேள்வி கேட்டான், நீங்கள் நினைக்கின்ற சமுதாய மாற்றம், லஞ்சமில்லாத நாட்டை எப்படி உருவாக்கலாம், அது முடியுமா? அவர் அதுக்கு சொன்ன பதில், சட்டத்தால் முடியாது, மூன்றே மூன்று பேரால் தான் முடியும். அப்பா, அம்மா, தொடக்கப்பள்ளி ஆசிரியர். அந்த 5ஆம் வகுப்புக்குள்ளே இந்த கருத்துக்கள் எல்லாம் ஆழமாக போய் சேருமாயிருந்தால், தொடர்ந்து தொடர்ந்து படிக்கிற பொழுது ஆசிரியர் மேடம் அதை தொடர்ந்து தொடர்ந்து அதை செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக எல்லாரும் தமிழிலே செய்ய முன்வருவார்கள். என்ன ஆசிரியர் மேடம் அந்த பள்ளிக்கூடத்தில் இதெல்லாம் ஊட்டப்பட வேண்டும் மாணவர்களுக்கு. அவர்களுக்கு ஊட்டினால்தான் நிச்சயமாக நல்ல நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு தமிழ் எங்கும் எதுவும் எதுவும் தமிழத்தை உருவாக்கி கொள்ள முடியும்.
உருவாக்க.
வேற மாதிரி ஆசிரியமாருக்கு தெரியாது கன்னியாதான மந்திரம் என்னன்னு. நாங்கள் படிப்படிய போது கிட்டத்தட்ட 10 ஆசிரியமார் தமிழே இருக்கிறார். இந்த பள்ளிக்கூடங்களிலே ஆசிரியமாருக்கு தெரியப்படும் இல்லை.
மற்றது வந்து இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்கின்ற புலம்பெயர் தமிழர் இருக்காங்க. அவங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ வேற மொழிகளை வந்து கற்க வேண்டியிருக்கு, அதோட வந்து ஒன்றிச்சு வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப இங்க வந்து நம்ம
அவர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு கேட்டால், உதாரணமாக இங்கேயே பாருங்க, ஆங்கிலத்தையே அண்ணாந்து பார்க்கிற இடுநிலை இருக்கு எங்களுக்கு. ஆங்கிலத்தில் தான் சில இதுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் தான் எடுத்து எங்கள்கிட்ட பெயருக்கு முன்னாலே முதலெழுத்தாக போடுகிறார்கள். இதுகள் எல்லாத்தையும் கல்வியலாளர்கள் கண்டிக்க வேண்டும், வெளிப்படையாக கண்டிக்க வேண்டும். ஒரு பெயருக்கு முன்னால் ஆங்கிலத்தில் எது சொல்ல போனால் நான் அதாவது சீமாங்கட்ட மாதிரி என்ன ஆங்கிலம் அப்புறம் தெரியும். அப்படி கேட்கக்கூடிய கல்வியாளர் இங்கே இருக்கவர். அதை எவ்வளவு சரி, ஏன் எனக்கு இந்த வம்பன் போட்டு இருக்கிற எல்லாரும் அவர்கள் தான் இந்த காரணம். தமிழ் மொழியினுடைய நீடித்து நிலைத்து நிற்க வேணுமா இருந்தால் கல்வியாளர் தான் கொடுக்கணும் கூடுதலாக. அவர்கள் நான் பெரிய கல்வியாளருடைய பேரே மாற்றியிருக்கிறேன். சண்முகதாஸ் சண்முகதாஸ் தான் மாற்றிருக்கிறேன். கிருஷ்ண பகவானோட போட்டு எழுதுறதை டீச்சர்னா போட்டு கிருஷ்ண பகவானோட தான் மாற்றிருக்கிறேன். இப்படி எங்களுக்கு விருந்தினராக வார எல்லாரும் ஜெயராஜா அவரே எங்கண்ட ஜானா போட்டு ஜெயராஜ் ராஷான்னு தான் மாற்றிருக்கிறார், ராஜா அப்படின்னு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அந்த துணிச்சல் வரும். துணிச்சல் இருந்தால் தான் அது நடைமுறைப்படுத்தலாம்.
சரி, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் இந்த முன்னெடுக்கின்ற இந்த சேவை, இந்த செயற்திட்டங்கள்ல ஏதாவது சவால்களை வந்து எதிர்நோக்கி இருக்கீங்களா?
உங்களுக்கு
ஏதாவது சவால்கள் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏதாவது அது
பிரச்சனை ஒன்றும் ஏற்பட நாங்கள் அனுபவம் அவர்கள் இன்னும் அவர்கள் எல்லாம் வித்தியாசமாக செய்கிறார்கள்.
ஏற்பட மக்கள் மத்தியில?
அவர்கள் கிளிநொச்சி மாவட்ட தமிழ்ச்சங்கம் தான் வித்தியாசமாக செய்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அவர்கள் பின்பற்றி நாங்கள் எல்லாம் அதுக்கு ஊக்கம் கொடுக்கணும்னு தான் விரும்புகிறார்கள். உதாரணமாக கொழும்பு தமிழ்ச்சங்கத்திலே நான் பேசிய பேச்சை கேட்டுட்டு என்ன சைவமும் தமிழும் இரு கண்கள் போட்டி வழக்கம்னு சொல்லி பேசிட்டு ஒரு மாணவன் வந்து கேள்வி கேட்டார். அந்த மாணவன் தான் பிற்காலத்தில் நான் அறிஞ்சேன், நந்தகுமார். அங்கே இணுவில் இங்கே சைவ தமிழ் மன்றம் உருவாக்கி அவர் இப்போ சுகாதார வைத்திய அதிகாரியாக இருக்கிறார். அவர் ஒரு நாள் கூப்பிட்டார், என்ன ஒரு மாதகல்ல 133 அடி சில இதில் ஒரு கூட்டம் வச்சவர். நான் அவரை கேட்டேன், என்னென்னு உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தான்னு சொல்லி. எல்லாருக்கும் நீங்கள் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் நான் தான் உங்களை கேள்வி கேட்டினான். அதுதான் எனக்கு ஊக்கத்தை தந்தது. சைவமே தமிழும் ரெண்டையும் இரு கண்களாக போட்டியிருந்தால் எப்போ தமிழ்நாடு பிரிஞ்சிருக்கும், இங்கேயும் பிரிஞ்சிருக்கும். அந்த உணர்வு வந்திருக்கும். ஆங்கிலத்துக்கு அடிமையாக தான் நாங்கள் இங்கே கூடுதலாக இருப்போம். கூடுதலாக அதை பெரிய தெய்வ மொழியாக நினைத்துக் கொண்டிருக்கோம்.
அதுதான் காரணம்.
அது சரி.
அதுக்கு ஆசிய மேல மாறும். ஆனால் நான் இந்த முறை போன முறை உலக தாய்மொழி நாள், அது பிரதேசிய அலுவலகத்தில் தான் கலந்து வச்சு நாங்கள் ஒரு கலந்துரையாடலை. அந்த கலந்துரையாடலில் தாய்மொழியை காப்போம்ன்ற ஒரு துண்டு அறிக்கை அடிச்சிருக்கு, அது எல்லாம் வச்சுட்டு இருக்கு. மற்றது அது ஏற்கனவே இந்த பேரை மாற்றலாம் என்று என்ன கேட்டார்கள். நான் கூட அப்படித்தான் மாற்றியிருக்கிறேன். தொடக்கத்தில் அரசு சேவையில் இருக்கைக்குள்ளே பரமநாத பிள்ளை விபி பிள்ளை என்று தான் கையெழுத்து போட்டிருக்கிறார். எப்போ நான் தமிழ் திருமணம் செய்தேனோ அதுக்கு பிற்பாடு உடனே ஒரு கடிதம் மூலம் மாற்றினேன். என்னுடைய கையெழுத்து இவ்வாறு தான் அமையும் என்று சொல்லி. இது பெரிய வேலை இல்லை, அது துணிச்சல் வேணும். துணிச்சல் இல்லாமல் ஒன்றும் வராது.
அது சரி. தொடர்ந்து உறவுகளே, கிளிநொச்சி தமிழ் சங்கத்துல வந்து ஒரு கட்டடத்துல வந்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் மாதிரி சகல இடங்கள்லையும் முன்னோர்கள் தமிழ்ல வந்து நமக்கு வந்து பறைசாற்றின முன்னோர்களோட போட்டோக்கள், அது மட்டும் இல்லாம பொன்மொழிகள் ஒவ்வொன்றும் பொறிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நம்ம காணொலியில காணலாம்.
நான் சும்மா கண்டதும் கேட்டதிலே என்னுடைய சுருக்கமாக என்னுடைய வரலாறு எழுதியிருக்கிறேன். நான் வீதியால் செல்கிற பொழுது தனியாக ஆங்கிலத்தில் பேப்பரில் இருந்தால் ஒரு போகிற பொழுது ஃபேஷன் கையில் சென்று போட்டிருந்தேன். ரெண்டு பக்கம் வாங்கினேன். நம்பி ஃபேஷன் கையிலேருந்து ஏன் ரெண்டு பக்கம் போட்டிருக்கேன், ஒரு பக்கம் தமிழில் போடலாம் தானே என்று கேட்டிருக்கிறான். உடனே அவர் அடுத்த போய்க்குள்ள அதை மாற்றிட்டேன், நவீன கையலகம் ரெண்டு ஒரு பக்கம் போட்டுட்டேன். அதே போல் இன்னொரு போன அவர் முதியோர் இல்லம் நல்ல தமிழில் எழுதி எதா வந்து இங்கிலீஷில் போட்டிருக்கிறார். ஆங்கிலத்தில் போட்ட உடனே நான் பின்ன அதால் போன பொழுது அதில் பாதுகாப்பு ஒரு உத்தியோகத்தை தான் இருந்தார். அவர்கிட்ட சொன்னேன், முதியோர் இல்லம் நல்ல தமிழில் பெயர் வச்சிருக்க ஐயா, உங்கள் ஐயாவுக்கு சொல்லுங்க, ஏதாவது இங்கிலீஷில் போட்டிருக்கு, மாத்தாவிட்டால் மையை கொண்டு வந்து அழிப்பேன்னு சொல்லி, மையை கொண்டு அழிப்பேன்னு சொல்லும் ஐயா. உடனே ஒரு மாதத்துக்குள்ளே இரா வந்து மாற்றிட்டேன். இல்லை, அதாவது நாங்கள் எங்களுக்கு ஒரு பங்களிப்பு இருக்கு. நாங்கள் உடனே அதை அங்கே கேட்கிறோம், ஏன் தமிழ் பேர் வைக்க வச்சுக்கலாம் தான் சொல்லி.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இந்த காணொலிக்காக நீங்கள் வந்து கருத்துக்களை வெளியிட்டதற்கு மிகவும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.